அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, இதை சொல்லியே ஆகணும் இன்னைக்கு. ஏன்னா இந்த பொதுமக்களுக்கு அரசு கொடுக்குற அந்த பொது சொத்தை வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசு ஊழியர்கள் வந்து தான் வேஸ்ட் பண்ணுறாங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த குலசிரமூரில் வந்து நான் 2015ல் வந்து பிஸ்னஸ் பண்ணதுக்கு வந்தேன். குலசிரமூரை பார்த்து மேலே குலசிரமூரில் என்ன டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது RTO office main பங்காக இருந்தது. அதுக்கு குலசிரமூர் வந்து முக்கிய சோர்ஸாக இருந்தது. அப்போ அந்த குலசிரமூரில் RTO office திறக்கிறதுக்காக எவ்வளோ எஃபர்ட் எடுத்தோமோ அதே அளவு குலசிரமூர் அந்த RTO office திறக்கிறதுக்கு கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் வேணும்னு சொல்லி நான் மனு கொடுத்துருந்தேன். இது எதற்காகனா இந்த வீடியோ வந்து அது சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரிக்கு போகணும்னு தான். அன்னைக்கு நான் வந்து அந்த RTO ஆஃபீஸுக்கு எப்படி மனு போட்டு அது வந்ததோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வந்து வரல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சுயலாபத்துக்காக அந்த பாலம் வராமல் இருக்குது. அந்த ஒரு அரசு ஊழியர் மட்டும் அந்த ஓகே பண்ணி கொடுத்தாருன்னா இன்னைக்கு அந்த பாலம் வந்திருக்கும். அந்த ஒரு பாலம் வந்துருந்தா ஊர் வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரே குட்டைக்குள்ள மட்டைய ஊர்னு வச்சு அந்த கதையா இருக்குது. ஊர் வந்து டெவலப் ஆகணும்னா அந்த பாலம் வந்தா மட்டும்தான் இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி ஊர் டெவலப் ஆகும். அந்த ஒரு பாலத்தால இந்த கண்ணு ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு எப்படி முக்கியமோ அது மாதிரிதான் அந்த பாலம். அந்த ஒரு பாலத்தால தான் குலசிரமூர் எதிர்பாராத வளர்ச்சியே வரும். அந்த ஒரு பாலம் வராதனால RTO office இன்னும் திறக்கல, திறக்க விடாம இருக்கீங்க. ஒரு 100 தென்னை மரத்தை அழிச்சு ஒரு பாதை எடுக்க முடியாது. ஏற்கனவே ஒரு பஸ் போகிற ரோட்டை விரிச்சு 3 பஸ் போகிற ரோடு மாதிரி ஆக்க முடியாது. ரொம்ப கஷ்டமான செயல். ஆனால் எல்லாமே கடல் மாதிரி இருக்க ஒரு இதில் வந்து ஒரு பாலம் மட்டும் போட்டால் போதும். இது எதற்குன்னா இந்த பதிவு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கோ இல்லை நம்ம எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ போய் அதில் பாலம் அமைச்சாதான் அன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலுமே அந்த RTO office செயல்பட தொடங்கும். அது செயல்பட்டாலும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். சும்மா வந்து கெட்டி போட்டு பொதுமக்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அரசு ஊழியர்கள்லாம், அரசு ஊழியர்கள் யாரு? பொதுமக்கள் வைக்கிற ஒரு கோரிக்கையை ஒரு ஏஜென்டா எடுத்து கொண்டுட்டு போறது. இங்க அரசு ஊழியர்கள் என்ன பண்றாங்க, எவன் காசு கொடுக்குறானோ அவனும் கேட்டுக்கிட்டு அந்த வேலையை செய்ய விடாம தடுக்கிறாங்க. நான் யாருக்காக போடுங்கன்னு கண்டிப்பா பாக்குற அவருக்கு தெரியும். எதுக்குன்னா எனக்கு இன்னைக்கு இவ்வளவு வயசாகுதுன்னா நான் வந்து ஊருக்காண்டி உழைக்கிறேன், எதுக்கு அடுத்த தலைமுறை நல்லா இருக்குன்னு. அவங்க வீட்டு பிள்ளைகளை என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அது தப்பான செயல். அவங்க வந்து அவங்க வீட்டு பிள்ளை பண்ணலனாலும் நம்ம பண்றதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி பண்ணணும். ஆனா அந்த அரசு ஊழியர்கள் பண்ணல. அந்த அரசு ஊழியர் யாருன்னு இந்த வீடியோல பேர் சொல்ல விரும்பல, அவர் தான் காரணம். இன்னைக்கு வந்து அவர் அந்த ஒரு கோரிக்கையை நான் மட்டும் கொடுத்த பேப்பரை சைன் பண்ணி கொடுத்தாருன்னா இன்னைக்கு வந்து பாலம் வந்திருக்கும், RTO office திறந்திருக்கும், எல்லா கதையுமே நடந்து ஊர் வேற வித வளர்ச்சிக்கு போயிட்டு இருக்கும். திரும்பவும் நான் சொல்றேன், நான் பிஸ்னஸ் பண்றேன்னு என் கூடயே வந்து 5 பேர் பிஸ்னஸ் பண்ணா அது ஊர் டெவலப் இல்லை. நான் பக்கத்துல ஒருத்தன் ஹோட்டல் போட்டிருக்காங்கன்னா 5 பேர் வச்சிருக்காங்கன்னா அது டெவலப் இல்லை. இல்லாத ஒண்ணு வரணும். ஊர்ல ஒரு பேங்க் இல்லையா, ஒரு கனரா பேங்க் வரணும்.
ஊரில் ஒரு அரசு அலுவலகம், இப்போ என்ன சொல்கிறது, RTO office வரணும், ஒரு கல்யாண மண்டபம் இல்லையா அது திறக்கணும், அதான் டெவலப். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போன ஆசிரியர் பயிற்சி கல்லூரி நேரம் திறக்கணும். ஊரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா, ஒரு ஹால்ட் ஸ்டேஷன் ரெடி பண்ண திறக்கணும், இதுதான் டெவலப்மெண்ட். ஒருத்தன் பின்னாடியே 5 பேர் போகிறது டெவலப்மெண்ட் இல்லை. அது வந்து இன்னைக்கு ஒருத்தன் வாழ்வான், 5 பேர் நாளைக்கு விஷம் குடிச்சு ஆகுவான். இதுதான் முட்டாள்தனமான செயல் எல்லாமே. பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து ஊரை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக பாருங்க. இந்த பதிவு எதுக்கு நான் போடுறேன்னா, இன்னைக்கு இந்த RTO office திறக்காததுக்கு அந்த அரசு ஊழியர் மட்டும்தான் காரணம். அதுக்காக தான் கட்டாயம் வந்து எனக்கு RTO office திறக்கிறது முக்கியம் இல்லை, அந்த பாலம் வேணும், அதுக்காக தான் பதிவு போடுவேன். அதனால இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவர் காதில் இல்லை, அவர் மூக்கில் குடையட்டும், இல்லைன்னா கண்ணில் குடையட்டும். அப்போ தான் அவர் எழுதி கொடுத்தாதான் அந்த பாலம் வரணும்னு இருக்குன்னு. இப்போ தேவையில்லை, இப்போ அவர் தேவையே இல்லை. இந்த மெசேஜ் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அவங்களுக்கும் போய் சேர்ந்து நமக்கு அதில் பால வேலை ஆரம்பிக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனி RTO office run ஆகணும். அதுக்காக தான். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். நன்றி.